ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து துலாம் ராசி தினபலன். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வாய்ப்புகள், லாபங்கள், புது அனுபவங்கள் நிறைந்ததாக அமையும். சுரங்கம், உற்பத்தி மற்றும் இயந்திரம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிட்டும். தொழில் வளர்ச்சிக்கான பயணங்கள் பயனளிக்கக்கூடியவை. இந்த பயணங்களில் புதிய தொழில்துறை தொடர்புகள் ஏற்படலாம். திடீரென உருவாகும் சில சூழ்நிலைகள் உங்கள் திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் அமையும். அவை எதிர்பாராதவையாக இருந்தாலும் நீங்கள் அவற்றை சாதகமாக கையாள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் முழுமையான ஆதரவு அளிப்பார்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். சிலர் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான விவாதங்களில் ஈடுபட வாய்ப்பு உண்டு. தொழில், வேலை, கல்வி ஆகிய துறைகளில் சிறு மாற்றங்கள் வரக்கூடும். நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு மெதுவாக திருப்தியான பலன் கிடைக்கும். குறிப்பாக மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் காணக்கூடும். கவின்கலை, புதுமை சார்ந்த சிந்தனைகள், புதிய கற்றல் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கலைஞர்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் மற்றும் சமூக சேவை செய்யும் நபர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் பயன்படும். எதையும் சாந்தமாக அணுகும் முறை உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்யும். நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து உங்களது முயற்சிக்கு நேரடி ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, தொழிலில் வாய்ப்புகள் கிடைக்கும். சுவாதி, புதுமை நிறைந்த நாள். விசாகம், கலை ஆர்வம் ஏற்படும்.